Hi everyone, welcome to Option Tamil Trader. நம்ம சேனலில் பகிரக்கூடிய அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஓகேங்களா? சரி. ஸோ நம்ம ஆல்ரெடி என்ன சொல்லியிருந்தோம்னா, இது மார்க்கெட் வந்து இந்த 800 அப்படின்ற ரேஞ்சிலேருந்து ஒரு 100 பாயிண்ட் தான் வந்து என்ன பண்ணுவாங்க, மூமெண்டம் கொடுத்துட்டு க்ளோஸ் வைப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். சரியா? ஸோ இந்த 900 நம்ம அந்த ஐயை வந்து பிரேக் பண்ணால் மட்டும்தான் மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கான சான்ஸு. அதுக்கப்புறமா இந்த 700 கீழே இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட் கீழே வர்றதுக்கான சான்ஸ் அப்படின்ற மாதிரி நம்ம இன்னும் நேற்று வந்து சொல்லியிருந்தோம். சரியா? ஸோ ஆனால் மேக்ஸிமம் என்ன சொல்லியிருந்தோம், மேக்ஸிமம் என்னோட வியூ வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, மார்க்கெட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்துட்டு இன்னைக்கு க்ளோஸ் கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இந்த க்ளோஸ் வந்து ரியல் கிடையாது. சரிங்களா? செட்டில்மெண்ட் ப்ரைஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். சரியா? அந்த செட்டில்மெண்ட் ப்ரைஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த 800 பக்கத்தில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ தான் அவங்க என்ன பண்ண முடியும், ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரீமியத்தை வந்து இது பண்ண முடியும், அதாவது ஃபுல் கேப்சர் பண்ண முடியும். ஸோ நான் அதையும் வந்து இப்போ காட்டுறேன் ப்ரீமியத்தில் என்ன ஆயிருக்கு அப்படின்னு. சரியா? இந்த இடத்துல நம்மளுக்கு க்ளோஸ் ஆயிருந்தது அப்படின்னா நம்மளுக்கு ப்ரீமியம் என்ன ஆயிருந்திருக்கணும், 800ஓட, அதாவது 24,800ஓட ப்ரீமியம் வந்து எவ்வளோ வந்திருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த 750 அப்படின்ற இடத்துல க்ளோஸ் ஆயிருக்கு இல்லையா, அதோட ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு 800லேருந்து கீழே 44, அப்போ 66 ரூபா, 66 ரூபா வந்து வந்திருக்கணும். ஸோ ஆனால் 66 ரூபா இல்லை, அது வெறும் 6 ரூபால தான் இருக்குது. சரிங்களா? ஸோ அதுவும் வந்து செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வரல. ஸோ அந்த செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்தால் தான் அது எவ்வளோல இருக்குது அப்படின்ற மாதிரி தெரியும். ஓகேங்களா? சரி, ரைட். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த இது வந்து ஒரு ஒரிஜினல் க்ளோஸ் கிடையாது. நம்மளுக்கு செட்டில்மெண்ட்ல என்ன க்ளோஸ் வருதோ அதுதான் நம்மளுக்கு ஒரிஜினல். ஓகேங்களா? ஸோ அதையும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம் எவ்வளோ க்ளோஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. சரியா? ஸோ இந்த இடத்துல க்ளோஸ் வைப்பாங்க அப்படின்றத நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, நம்மளுக்கு ப்ரீவியஸாகவே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒரு செல்லர் ஜோன் அப்படின்றதுக்குள்ளே தான் என்ன இருக்கு, மார்க்கெட் வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? கரெக்ட் தானே? நம்ம அந்த செல்லர் ஜோன் அந்த இதுக்குள்ளே தான் மார்க்கெட் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் மார்க்கெட் என்ன ஆகும், அவங்களோட கண்ட்ரோலில் தான் இருக்கும். சரியா? ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சென்செக்ஸும் அதே மாதிரி தான் எக்ஸ்பைரி கொடுத்துருக்காங்க. இப்போ Nifty யும் அதே மாதிரி அந்த சென்டர் பாயிண்ட்லேயே எக்ஸ்பைரி வந்து கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஸோ ஆல்ரெடி ப்ரீவியஸாக உள்ள எக்ஸ்பைரிலாம் வந்து அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் நான் ப்ரீவியஸாக உள்ளதுலேயும் நான் சொல்லிட்டு இருந்தேன். சரிங்களா? இந்த இடத்துல கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே. ஸோ இப்போ ப்ரீமியத்தில் வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வீக் கான்டாக்டில் உள்ளது. சரியா? ஸோ இந்த வீக்கில் உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு. சரி, இப்போ இந்த ப்ரீமியத்தில் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாருங்க. இந்த ப்ரீமியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக போன வாரம் வெள்ளிக்கிழமையில எவ்வளோ இருந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷனு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 பக்கத்தில் வந்து புட் ஆப்ஷன் வந்து இருந்திருக்காங்க. சரியா? ஸோ அதுலேருந்து என்ன பண்ணியிருப்பாங்க, புட் ஆப்ஷன் வந்து செல் அடிச்சு விட்ருப்பாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் வந்து ஐடிஎம் வரும்போது செல் அடிப்பாங்க. ஸோ கால் ஆப்ஷன் ஐடிஎம் வந்திருக்கு. ஸோ கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 260 கிட்ட வந்திருக்கு. சரியா? ஸோ இதுலேருந்து அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, செல் அடிச்சு விட்ருப்பாங்க. சரியா? ஸோ இதுலேருந்து புட் ஆப்ஷன் செல் அடிச்சிருப்பாங்க, இதுலேருந்து கால் ஆப்ஷன், அதாவது ஐடிஎம்ல தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, செல் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து பார்ப்பாங்க. சரியா? மேக்ஸிமம் வந்து ஐடிஎம்ல தான் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, செல் அடிச்சு விடுவாங்க. ஐடிஎம்ல இருக்கும்போது செல் அடிச்சு விட்டு ஓடிஎம் ஆனோடனே என்ன பண்ணுவாங்க, ப்ராஃபிட் வந்து புக் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் அடிச்சு விட்டுருக்காங்க. சரியா? போன வாரம் அதே மாதிரி அடிச்சு விட்டுட்டு இந்த வாரம் என்ன ஆச்சு, ஜீரோ பண்ணிட்டு ஃபுல் ப்ராஃபிட்டையும் என்ன பண்ணிட்டாங்க, ஃபுல் ப்ரீமியத்தையும் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டாங்க அவங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம என்ன செய்யணும், செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நம்ம யோசிச்சோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. சரியா? ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறவங்க, அதாவது ஆப்ஷன் ட்ரேடிங் நம்ம பண்ணுறோம் இல்லையா? ஸோ நம்ம பையர்ஸாக இருக்கோம். நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அவங்க, அதாவது நம்மளோட ஆப்போசிட்ல உள்ளவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம யோசிச்சு நம்ம ஒரு பிளான் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக வந்து இதில் வந்து நம்மளுக்கு ஒரு டைரக்ஷன் வந்து கிடைக்கும். சரியா? ஸோ அந்த டைரக்ஷன் யூஸ் பண்ணி நம்ம என்ன செய்யலாம், லாஸ் வர்றதை தவிர்க்க முடியும். சரிங்களா? ஸோ அதனால தான் நான் எப்பவும் என்ன சொல்லுவேன், ஆப்ஷன் நம்மளோட எதிரி யாரு அவங்கள வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டு இருப்பேன் இல்லையா? ஸோ அதுதான் இது. ஓகேங்களா? ஸோ நம்ம அவங்க என்ன பண்றாங்கன்னு நம்ம கவனிச்சாதான் நம்மளால என்ன பண்ண முடியும், நம்மளோட லாஸை வந்து குறைக்க முடியும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து அவங்க என்ன பண்றாங்க அப்படின்றத நீங்க கொஞ்சம் அனலைஸ் பண்ண பாருங்க. ஓகேங்களா? ஓகே. ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்மளோட லெவல் வந்து இந்த 15 ரூபா அப்படின்ற ஒரு லெவல் வந்து இருந்தது. சரியா? அதாவது வந்து இந்த எக்ஸ்பெரியில், இன்னைக்குள்ள எக்ஸ்பெரியில் வந்து பார்த்தீங்கன்னா 15 ரூபா அப்படின்ற ஒரு லெவல் வந்து நம்மளுக்கு வந்து நம்மளோட ஆப்ஷன் ப்ரீமியம் கால்குலேஷன் மெத்தட் படி 15 ரூபா அப்படின்ற ஒரு லெவல் வந்து வந்திருந்தது. ஸோ அந்த லெவலில் வந்து என்ன பண்ணால் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு நல்ல ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல மீட்டிங் ஆனதுக்கு அப்புறமா என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கரெக்டாக தெரியும், அந்த இடத்துல வந்து இந்த ரெண்டு ப்ரீமியமும் வந்து மீட்டிங் ஆனதுக்கு அப்புறமா ஒரு ப்ரீமியம் வந்து சுட்டப்பாயிட்டாங்க. சரியா? அதாவது இந்த 15 ரூபாயிலிருந்து நம்மளுக்கு 50 ரூபா வரைக்கும் போனாங்க. அடுத்த ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா 0 ஆயிட்டாங்க. சரியா? ஸோ அதே மாதிரி இதுவும் 50 ரூபா வரைக்கும் போயிட்டு என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அகைன் இவங்களும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, 0 நோக்கி வந்துட்டாங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இடம் தான் என்னவா இருந்திருக்கும், நம்மளுக்கு ஒரு 0 0 அப்படின்ற மாதிரி ஒரு லெவலாக வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து என்ன செய்ய மாட்டோம், இந்த 0 0 வந்து ட்ரை பண்ண மாட்டோம். சரிங்களா? மேக்ஸிமம் நாள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் வந்து கொஞ்சம் ரொம்ப மூமெண்டம் வந்து ஸ்லோ டவுன் ஆகிடும். ஸோ அதனால் நம்ம வந்து இதெல்லாம் ட்ரை பண்ணுறது கிடையாது. ஏன்னா அதிகமான லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி நேரத்தில் தான், அதாவது எக்ஸ்பைரி டேல தான் வந்து நம்ம என்ன செய்வோம், அதிகமான லாஸஸ் வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கும். நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு ப்ரீவியஸ் டேலலாம், அதாவது ப்ரீவியஸாக உங்களுக்கு லாஸ் ஆன டேல அதிகமான லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி டேல தான் இருந்திருக்கும். சரியா? ஸோ அதனால எக்ஸ்பைரி டேல வந்து நம்ம எப்போவுமே என்ன செய்வோம், அடுத்த கான்ட்ராக்ட் எடுத்து அதில் தான் நம்ம என்ன செய்வோம், ட்ரேட் வந்து பண்ணுவோம். ஸோ இதுலலாம் வந்து நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நம்ம பண்ணணும். ஓகேங்களா? ரிஸ்க் எடுத்து பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன செய்யும், இதுலேயும் ப்ராஃபிட்டபிள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரியா? ஸோ நீங்கள் அதுக்கு தெளிவான முறையில் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு நல்ல ப்ராஃபிட் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சரியா? ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ஆப்ஷனை வந்து கொஞ்சம் நல்லா அனலைஸ் பண்ண பாருங்க. சரியா? செல்லர்ஸ் என்ன பண்ணுறாங்க, சரியா, அவங்க எப்படி வந்து மூவ் கொடுக்குறாங்க, எப்படி அவங்க ப்ராஃபிட் புக் பண்ணுறாங்க, எப்படி அவங்க வந்து எந்தெந்த இடத்துல அவங்க செல் அடிக்கிறாங்க, ஓகேவா, எந்த இடத்துல செல் அடிக்கிறாங்க, எந்த இடத்துல ப்ராஃபிட் புக் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலையும் ஆப்ஷனில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? சரி. ஸோ நம்மளுக்கு வந்து இன்னைக்கு வந்து ட்ரேட் இந்த மாதிரி தான் அமைஞ்சுது. ஓகேங்களா? ஸோ நான் வந்து இந்த அடுத்த வீக்கில் உள்ளது தான் நான் ட்ரேட் எடுத்திருந்தேன். ஸோ அதையும் நான் காட்டிடுறேன். ஸோ இன்னைக்கு நம்ம எடுத்த ட்ரேடு என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் கரெக்டாக ஒரு 9, 9:45, சரிங்களா, அந்த டயத்துக்குலாம் நம்மளோட சப்போர்ட் வந்து புட் ஆப்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்னது தான், என்ன சொல்லியிருந்தோம், ஒரு 800 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் மார்க்கெட் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ நம்ம இண்டெக்ஸ்லேயே வந்து நம்மளுக்கு ஒரு லெவல் இருந்தது. ஓகேவா? அந்த லெவலுக்கு போனோடனே என்ன பண்ணோம், காட்டுறேன் நான் அந்த லெவலை. ஸோ அதில் வந்து நம்மளோட இது படி தான். ஓகேவா? ஸோ இங்கே இருக்காங்க. ஸோ இந்த லெவல். ஓகேங்களா? ஸோ இந்த லெவல்ல இருந்து நம்மளுக்கு மார்க்கெட்டு கரெக்டாக ரிட்டர்ன் ஆச்சு. ஓகே. ஸோ இந்த லெவலை வச்சு தான் நம்ம என்ன பண்ணோம், ஆல்ரெடி வந்து இந்த ரெட் ஜோனுக்குள்ளே இருக்குது. சரிங்களா? இந்த ரெட் ஜோனுக்குள்ளே இருந்தாலே நம்மளுக்கு மார்க்கெட்டு கீழே வர்றதுக்கான சான்சஸ் தான் அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளோட இது கான்செப்ட் படி. ஓகேங்களா? ஸோ இது வந்து என்ன கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆப்ஷன் ப்ரீமியம் மெத்தட் படி தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த இண்டிகேட்டர் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? இந்த இண்டிகேட்டர் வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம்னா அடிஷ்னலாக சிந்தட்டிக் ஃபியூச்சர், அந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் லைனும் வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிடும், இதில் வந்து ஷோ படுத்திடும். சரியா? அந்த சிந்தட்டிக் ஃபீச்சரும் வந்து என்ன பண்ணிடும், இதில் வந்து வந்துடும். ஸோ அந்த சிந்தட்டிக் ஃபீச்சருக்கு, அதாவது எக்ஸ்டர்டே சிந்தட்டிக் ஃபீச்சருக்கு என்ன செஞ்சிருக்கு, கரெக்டாக அதுக்கு கீழே தான் மார்க்கெட் வந்து இருந்திருக்கு. ஸோ அதனால தான் நான் என்ன பண்ணேன், ஸோ இது வந்து கீழே தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஆப்ஷன் ப்ரீமியத்துலையும் நம்ம லெவல் எடுத்து வச்சிருந்தோம். ஓகேவா? ஸோ அந்த லெவலும் நம்மளுக்கு என்ன செஞ்சது, கரெக்டாக சப்போர்ட் லெவலில் இருந்தது.
ஓகேவா? கரெக்டாக அதுவும் என்ன பண்ணுது, சப்போர்ட் லெவலில் இருந்தது. ஸோ நம்ம என்ன பண்ணோம், அதில் வந்து ஒரு என்ட்ரியை கொடுத்துருந்தோம். அது என்ட்ரியை கொடுத்துட்டு நம்மளுக்கு 180 அப்படின்ற ஒரு டார்கெட் பாயிண்ட் வந்து புக் பண்ணிட்டோம். சரியா? ஸோ நம்ம எப்போ என்ன சொல்லியிருக்கோம், எக்ஸ்பைரி டே, அதாவது நம்ம சைட்வேஸ் மார்க்கெட்டில், சரிங்களா, எக்ஸ்பைரி டேல. ஸோ சைட்வேஸ் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பையிங்கில் வந்து ஒரு 30 பாயிண்ட் கிடைக்கிறதே வந்து அதிகம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். சரியா? ஸோ நல்ல ஒரு மூமெண்டம், அதாவது நல்ல ஒரு வால்டல் மார்க்கெட்டில் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணலாம், ஒரு 60 to 80 point வர நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ சைடுவேஸ் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 30 பாயிண்ட் தான். ஓகேங்களா? அதுக்கு மேலே நம்ம மார்க்கெட்டில் எதிர்பார்க்கக்கூடாது. ஓகேவா? ஓகே. ஸோ இன்னைக்கு உள்ள என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா இதாக தான் இருந்தது நம்மளுக்கு. நான் வந்து எப்போவுமே வந்து என்ன சொல்லியிருக்கேன், அடுத்த அதாவது நெக்ஸ்ட் வீக் கான்டாக்ட். ஓகேங்களா? அதாவது நம்ம எக்ஸ்பைரி டே அன்னைக்கு பண்ண மாட்டோம், எக்ஸ்பைரி டே அன்னைக்கு அந்த ஸ்கிரிப்ட்ல வந்து பண்ண மாட்டோம். ஸோ அடுத்த வார கான்டாக்ட்ல தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ ஆனால் அடுத்த அதாவது எக்ஸ்பைரி டே கான்டாக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 24,900ல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 50 பாயிண்ட் கிட்ட மூமெண்டம் கொடுத்துருந்தாங்க. இந்த மூமெண்டத்தில் நம்மளுக்கு வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கிரிப்ட்ல வெறும் 30 பாயிண்ட் தான் மூமெண்டம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நம்ம ஏன் அதில் பண்ண மாட்டோம் அப்படின்னா, அதில் வந்து சைடு வேஸில் போகும்போது என்ன ஆகிடும் அப்படின்னா நம்மளுக்கு அதிகமான டிகே வந்து ஆக ஆரம்பிச்சிடும். நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஒரு 100 ரூபாவில் பை பண்ணோம் அப்படின்னா ஒரு 1 hour wait பண்ணணும். சரிங்களா? 1 hour wait பண்ணோம் அப்படின்னா அது என்ன ஆகிடும், சைடு வேஸில் போகும்போது மார்க்கெட் உங்களுக்கு அதே இடத்துல இருந்தால் கூட நம்மளுக்கு என்ன ஆயிரும்னா அந்த 80 ரூபான்றது 80 ரூபா, சாரி 100 ரூபான்றது 80 ரூபா 70 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். ஸோ அதனால தான் நம்ம என்ன பண்ண மாட்டோம், கரண்ட் வீக்கில் பண்ண மாட்டோம். ஓகேவா? எக்ஸ்பைரி டே அன்னைக்கு மட்டும். ஓகே. ஸோ நம்மளுக்கு இன்னைக்கு வாய்ப்பு கிடைச்சது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று தான். ஓகேவா? இந்த ஒரு வாய்ப்பு மட்டும் நம்ம என்ன பண்ணியாச்சு, பயன்படுத்தி கொண்டாச்சு. ஸோ நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த ஜோனை விட்டு வெளியே வந்தால் மட்டும்தான் என்ன செய்யும், மார்க்கெட் ஒரு மூமெண்டம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். சரியா? இந்த ஜோனை விட்டு மார்க்கெட் வெளியே வந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு என்ன செய்யலாம், ஒரு மூமெண்டம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சரியா? ஸோ இந்த ஜோனுக்குள்ள இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு மார்க்கெட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த 100 பாயிண்ட்டுக்குள்ளே தான் என்ன பண்ணுவாங்க, போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத பிளான் பண்ணிக்கலாம். சரியா? மார்க்கெட் நாளைக்கு எங்கே ஓப்பன் ஆகிறாங்க அப்படின்றத பார்த்துட்டு நம்ம நாளைக்கு வந்து மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்றத ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம். சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? லைக் பண்ணுங்க, உங்களோட ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட் பண்ணுங்க. சரியா? நம்ம இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.